மஞ்சள் குங்குமம் பாத்தீங்கன்னா ஒரு டப்பா வந்து ஐம்பது பைசா, நூறு பீஸ் இருக்கும். பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். நூறு டப்பா வந்து ஐம்பது ரூபா தான். கோபுரம் மஞ்சள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து பத்து பீஸ் இருக்குது, ஆனா ஐம்பத்தஞ்சு ரூபாய் தான் கோபுரம் மஞ்சள். மஞ்சள் குங்குமம் கயிறு எல்லாம் ஐம்பது செட்டு இருக்குது. ஐம்பது செட்டு நூத்தி இருபது ரூபா தாங்க. சீப்பு ஒரு ரூபாய். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு காசுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாயில நூறு பீஸ் இருக்கும் ஒரு பாக்கெட்ல. ஆனா ரேட் அறுபது ரூபாய். அப்படிதானே சார்? ரேட் அறுபது ரூபாய். வாட்டர் பாட்டில் இருக்கும். ஹாஃப் லிட்டர் பாட்டில் பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபது ரூபாங்க. பாத்தீங்கன்னா நூறு பீஸ் நூறு ரூபாய். அதே மாதிரி இருநூறு பீஸ் நூறு ரூபாய், நானூறு பீஸ் நூறு ரூபாய். பம்பரங்க கயிறோட வந்துரும், பம்பர கயிறோட. இப்ப ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆறு ஐம்பது ஒரு பீஸ் வந்து ஆறு ஐம்பதுல இருந்து. பேனா ஒரு பாக்கெட் வந்து இரு இருபது ரூபாயில இருந்து இருக்குது. பொட்டுலாம் வந்து ரெண்டு ரூபாயில இருந்து இருக்குதுங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில இருக்கக்கூடிய பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே நம்பர் தேர்ட்டி ஃபோர்ல இருக்கக்கூடிய jainimpex அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க ஐம்பது வருஷமா கடையை நடத்திக்கிட்டு வராங்க. இவங்கள்ட்ட இருநூறு வெரைட்டிஸ் ஐட்டம் இருக்குது. உண்மையாகவே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல இவங்க தராங்க. இந்த கடை இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நீங்களே ஒரு கடையை வச்சிடலாம், அந்த அளவுக்கு பெஸ்டான பிரைஸ்ல தந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோவுக்கு போகலாம்.
வணக்கம் மக்களே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா ஒரு பெஸ்டான ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் உண்மையாகவே இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா இந்த மண் இந்த மஞ்சள் குங்குமம் பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட், அதாவது ஒரு பாக்கெட் வந்து பத்து ரூபாய். அந்த பாக்கெட்ல வந்து இருபது பீஸ் இருக்கும். ஒரு டப்பா வந்து ஐம்பது பைசா. பாருங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல தராங்க. இப்படியே ஒரு ஐம்பது பாக்கெட் வாங்கினா ஐம்பது ரூபாங்க. அஞ்சு அஞ்சு இருபது பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கும்னா நூறு பீஸ் இருக்கும். பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். நூறு டப்பா வந்து ஐம்பது ரூபா தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கோபுரம் மஞ்சள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து ஐம்பது ரூபாய். இதுல பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு, மொத்தம் எத்தனை டசன் இருக்கும்? பத்து பீஸ் இருக்கும் பாருங்க. மொத்தம் பத்து பீஸ் இருக்குது. ஆனா ஐம்பத்தஞ்சு ரூபாய் தான் கோபுரம் மஞ்சள். இது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது. மஞ்சள் குங்குமம் கயிறு இதெல்லாம் எவ்வளவு சார்? நூத்தி இருபது. எத்தனை பீஸ் இருக்குது சார்? பாருங்க, இது ஃபுல்லா ஐம்பது செட்டு இருக்குது. ஐம்பது செட்டு நூத்தி இருபது ரூபா தாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல தராங்க. நீங்க ரீட்டைல்ல பிசினஸ் பண்றவங்களா இருந்தா இந்த ஷாப்பை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்கிரீன்ல நம்பர் தரோம். வாங்க நம்ம அடுத்த கலெக்ஷன்ல பார்க்கலாம். கலெக்ஷன் பாத்தீங்கன்னா மக்களே சீப்பு ஒரு ரூபாய். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு கா காசுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்து பத்து ரூபாய் வரைக்குமே வந்து சீப்பு இருக்குங்க. உண்மையாகவே சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல தராங்க. ஒரு சீப்பு வந்து ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. நீங்க ரீட்டைல்ல பிசினஸ் பண்றவங்களா இருந்தா இந்த ஷாப்பை கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம ஜெயின் இம்பெக்ஸ்ல தராங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா பலூனை தான் பார்க்க போறோம். இந்த சாதா பலூன் பாத்தீங்கன்னா நூறு பீஸ் வரும். பீஸ் பாத்தீங்கன்னா நூறு பீஸ் இருக்கும் ஒரு பாக்கெட்ல. ஆனா ரேட்டு அறுபது ரூபாய். அப்படிதானே சார்? ரேட்டு அறுபது ரூபாய். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து டெக்கரேஷன் பலூனு. இது எல்லாமே ஒரே கலரா தாங்க இருக்கும். பீஸ் ஐம்பது பீஸ் வரும். ஆனா பாக்கெட் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல தராங்க. நீங்க ரீட்டைல்ல பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தா, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருந்தா இந்த ஷாப்பை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ்ல இருக்குது, மல்டிபிள் கலர்ஸ்ல இருக்குது. அவ்வளவு சூப்பரா இருக்குது. ஜஸ்ட் ஃபார் வந்து கம்மி தான், எழுபத்தஞ்சு ரூபாய் தான். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் இப்போலாம் ஸ்கூல் சீசனு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாஃப் லிட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாங்க. ஒரு பீஸ் வந்து இருபது ரூபாய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பாட்டில் வந்து இருபத்தி நாலு ரூபாய். இதுலேயே வந்து மல்டிபுள் கலர்ஸு, மல்டிபுள் டிசைன்ஸ் இருக்குது. இந்த பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபாய். மூடிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸு இருபத்தி ஏழு ரூபாய் தாங்க. ஜஸ்ட்டு இருபது ரூபாயிலேருந்து வாட்டர் பாட்டில் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பாட்டில் நாற்பது ரூபாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. உண்மையாகவே யாருமே வந்து இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தரமாட்டாங்க. இந்த இந்த வாட்டர் பாட்டிலாம் எவ்வளோ சார்? அறுபது ரூபாய். பாருங்க, செம்ம லுக்காக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, முப்பத்தி மூணு ரூபாய். இதெல்லாம் இதெல்லாம் முப்பத்தி மூணு ரூபாய் தான். ஜஸ்ட் ஃபார் முப்பத்தி மூணு ரூபாய். இதெல்லாம் ஐம்பது ரூபாய் பாருங்க. கண்ணாடி கிளாஸ் மாதிரியே இருக்குது. ஜஸ்ட் ஃபார் வந்து ஐம்பது ரூபாய் தான் இந்த பாட்டில், வாட்டர் பாட்டில்லாம். இதெல்லாம் பாருங்க, முப்பத்தி மூணு ரூபாய். பாருங்க மக்களே, எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இங்கே பாருங்க, சின்ன பசங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலு ரூபாய். பாருங்க மக்களே, இருபத்தி நாலு ரூபாய். ஏகப்பட்ட வாட்டர் பாட்டில் இவங்கள்ட்ட இருக்குது. செவன்ட்டி ஃபைவ். இதை சார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வாட்டர் பாட்டில். அதே மாதிரி கையில் ஹேண்டிலும் இருக்குது. செவன்ட்டி. ஆ கரெக்ட். ஓ பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. கையில் ஹேண்டிலோட இருக்குது. ப்ரீமியமில் எழுபது ரூபாய். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மு முப்பது ரூபாய். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். சும்மா பக்காவாக இருக்குதுங்க. அப்படியே டிசைன்லாம் ஒவ்வொரு டிசைனும் வேற மாதிரி இருக்குது. சார் இதெல்லாம் சார் ஃபார்ட்டி, நாற்பது ரூபாய், ஃபிஃப்டி ஃபைவ்.
நாற்பது ரூபா.
பாருங்க, அப்படியே ஓப்பன் பண்ணுறதுலாம் வந்து சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஃபிஃப்டி. இதெல்லாம் சார் ஐம்பது ரூபாய். பாருங்க இவங்க.
இதுதான் நாற்பது ரூபா பாருங்க.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நாற்பது ரூபாய் ஐட்டம் இருக்குது. நாற்பது ரூபாய் ஒரு லிட்டர் பாட்டில் செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாய். இதெல்லாம் ஒரே ரேஞ்சு தான்.
இது முப்பத்தாறு ரூபா.
செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, முப்பத்தி ஆறு ரூபாய்.
முப்பத்தாறு ரூபா. இந்தா.
ஓ, நூறு டிசைன் இருக்குதுங்க இவங்கள்ட்ட வாட்டர் பாட்டில். செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. இருபது ரூபாயில இருந்து அதிகபட்சம் நூறுரூபாய்க்கு மேலே வரைக்கும் இருக்குதுங்க வாட்டர் பாட்டில் ப்ரைஸு.
முப்பத்தாறு ரூபா.
முப்பத்தாறு ரூபாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நமக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ, என்ன டிசைன்ஸ் வேணுமோ எல்லாமே வந்து வாட்டர் பாட்டிலில் இருக்குது.
ரோஸ் பென்சில்
இங்கே பாருங்க, நாற்பது ரூபாய் ஸ்டீலில் செம்ம சூப்பராக இருக்குது. நாற்பது ரூபாங்க. பிரிண்டோட வருது பாருங்க. கிங் குயின்ட்டு செம்ம லுக்காக இருக்குது. நாற்பது ரூபாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட வாட்டர் பாட்டில் இருக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ வெரைட்டி இருக்குது, எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது இவங்கள்ட்ட. எப்பா நூறு வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொல்கிறாரு சாரு. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலே வந்து ப்ரீமியம் ஐட்டம். அதேமாரி இம்போர்ட்டட் குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஐட்டம் தான். இதெல்லாம் வந்து அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து பாத்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் பாருங்க வாட்டர் பாட்டில் இருக்குது. எல்லாமே வந்து பிரிண்டர்ஸ், வெவ்வேறு டிசைன்ஸு, இப்படி பல்வேறு கலர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க பிரிண்டர்ஸ் ஹாப்பி இப்படின்ட்டு ஏகப்பட்ட இது இருக்குது. அதுக்கப்புறம் நாம் எந்த எத்தனை டைமுக்கு தண்ணி குடிக்கணும் அப்படின்ட்டு கூட அந்த வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குது. இது எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா மூணு செட்டு இருக்குது பாருங்க. இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபாங்க. மூணு செட்டு இருக்குது. இது உள்ளாரே மூணு வாட்டர் பாட்டில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து இரநூத்தம்பது ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய இம்போர்ட்டட் ஐட்டம் தான் வந்து இந்த வாட்டர் பாட்டில். செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஷாப் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. ஏன்னா நூறு வெரைட்டிஸ் வாட்டர் பாட்டிலு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் ஜஸ்ட் ஃபார் இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஷாப்பு உங்களுக்கு. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்களே ஸ்டீல் பாட்டில் பாருங்கள். ஆஃப் லிட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கோல்டன் கலரில் எல்லாமே ஸ்டீல் தான். செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் முக்கால் லிட்ரு, அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு லிட்ரு. இங்கே பாருங்க ப்ளூ கலரு, இப்படி எல்லாமே அவ்வளோ குவான்டிட்டியான ஐட்டம், குவாலிட்டியான ஐட்டம். இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான வாட்டர் பாட்டில் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்க்கக்குள்ளே தெரியும் எவ்வளோ வாட்டர் பாட்டில் இருக்குதுன்ட்டு. வாங்க நம்ம அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம் மக்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோழி குண்டு. இப்போ ஊர்லாம் வந்து விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கோழி குண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டில் வந்து இங்கே பாருங்க, சின்ன வயசுல எல்லாமே விளாடக்கூடிய கோழி குண்டு தான். எல்லா சைஸ்லையுமே இருக்குது. சின்னது பெருசு இப்படி எல்லா சைஸ்லையுமே இருக்குது. கலர் கலர் கலரான கோழி குண்டும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நூறு பீஸு நூறுரூபா. அதே மாதிரி இரநூறு பீஸு நூறுரூபா, நானூறு பீஸு நூறுரூபா. இப்படி ஒரு பாக்கெட்ல நூறு பீஸா இருந்தாலும் சரி, இரநூறு பீஸா இருந்தாலும் சரி, நானூறு பீஸா இருந்தாலும் நூறுரூபா. ஆனா மூணு வெரைட்டி இருக்குது. ஒரு பாக்கெட்ல நூறு பீஸ் இருக்குது, ஒரு பாக்கெட்ல இரநூறு பீஸ் இருக்குது, ஒரு பாக்கெட்ல நானூறு பீஸ் இருக்குது. ஆனா எல்லாமே நூறுரூபா தான். உண்மையாகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல நம்ம ஜெயின் இம்பெக்ஸ்ல வந்து கோழி குண்டுலாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல தராங்க மக்களே. அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பம்பரங்க, கயிறோட வந்துடும், பம்பர கயிறோட. இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது ஒரு பீஸ் வந்து ஆறு ஐம்பதுல இருந்து அதுக்கப்புறம் ஹையஸ்ட் ஹையஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் இருக்குது. மர பம்பரம், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பம்பரம், ரப்பர்ல பம்பரம் இருக்குது. இப்படி பல்வேறு வகையான கலர்ஸ்ல இருக்குது. அதே மாதிரி வுட்லையும் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல தராங்க நம்ம ஜெயின் இம்பெக்ஸ்ல. பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது தாங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ். உண்மையாகவே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல தராங்க. ஒரு ஒரு கவர்ல எவ்வளோ சார் இருக்கும்? பன்னெண்டு பீஸ் டசன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டசன் இருக்கும். ஆறு ஐம்பது தான். சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபாய் நூற்றி முப்பது ரூபா தான் சம்திங் வரும் ஒரு பாக்கெட்டு. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயின் இம்பெக்ஸ்ல பென்சில் பாக்ஸுங்க. ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல தராங்க. எட்டு ரூபாயில இருந்தே வந்து பென்சில் பாக்ஸ் தராங்க. சார் இதெல்லாம் எட்டு ரூபாய் இருக்குமா சார்? பதினெட்டு ரூபாய். ஓ இங்க பாருங்க, இதெல்லாம் எட்டு ரூபாய் பாக்ஸ். இந்த பாக்ஸ் வந்து எட்டு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எட்டு ரூபாயில இருந்து இரநூறுபா வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பென்சில் பாக்ஸ் இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே மல்டிபுள் கலர்ஸ், மல்டிபுள் வெரைட்டி, ஐம்பது டிசைன் இருக்குதுங்க. ஐம்பது வெரைட்டி இருக்குது பென்சில் பாக்ஸ்ல. இங்க பாருங்க, பிரிண்ட் போட்டது, இந்த நம்ம வந்து காமிக்ஸில் பார்க்குற கார்ட்டூன் பார்க்குற அந்த பிரிண்ட்லாம் வந்து பென்சில் பாக்ஸில் இருக்குது. இங்கே பாருங்க, பென்சில் மாதிரி இருக்கிற இதெல்லாம் இருக்குது. ஏகப்பட்ட ப்ரைஸு, ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸ், பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. இங்கே பாருங்க, ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். ஏன்னா எட்டு ரூபாயிலிருந்து இரநூறுபா வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்க, செம்ம சூப்பர் கலர்ஸுங்க. டிசைன்ஸ்லாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. பாருங்க, ஏகப்பட்ட பென்சில் பாக்ஸு ஐம்பது வெரைட்டி இருக்குது. நீங்கள் வந்து நேரில் முடிஞ்சால் வர முடிஞ்சால் வாங்க, அப்படி இல்லைன்னா வீடியோ காலு, அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் ஆன்லைனில் நம்ம வந்து வாங்கிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எரேசர், பார்த்தீங்கன்னா ஃபேன்சி எரேசரு ரொம்ப டிசைனாக இருக்குது, கலர்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து எண்பது பைசால இருக்கு இருக்குது சார். இதில் எவ்வளோ பீஸு சார் இருக்கும்? நூறு பீஸ் இருக்கும். எவ்வளோ சார்? எண்பது ரூபாய். பாருங்க, நூறு பீஸ் இருக்கும், எண்பது ரூபாய் தான் ஒரு பாக்கெட்டு. ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும், ரொம்ப விரும்பி சில்ட்ரன்ஸ் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த பீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலை மாதிரி இருக்குது, பனானா மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து பதிமூணு ரூபாய் பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இந்த வாத்து மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் பைனாப்பிள், ஐஸ்கிரீமு, இப்படிலாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவனு, டுவெண்ட்டி ஃபோரு இப்படி இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. எரேசரு பாக்கெட்டு, ஒரு பாக்கெட்டு இப்போ நாலு வாத்து இருக்குதுன்னா இது வந்து டுவெண்ட்டி செவன் ருபீஸ். இது பார்த்தோன்னா மக்களே அஞ்சு ரூபாங்க ஒரு பீஸ் மட்டும் அஞ்சு ரூபாய். இங்கே பாருங்க, எல்லாமே வெவ்வேறு டிசைன்ஸில் இருக்குது. ஸ்மைலு இப்படி பல்வேறு டிசைன்ஸில் இருக்குது. ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபாய். யூனிகானு இப்படி குதிரை இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பீஸ் வந்து அஞ்சு ரூபாய். ஓகே ஓகே, செம்ம சூப்பருங்க. இது வந்து நம்ம ஜெயின் இம்பெக்ஸில் மட்டும்தான் இவ்வளோ வெரைட்டியான ஃபேன்சி எரேசர் வந்து தர முடியும். அதே மாதிரி எவ்வளோ டிசைன்ஸில் எரேசர் இருக்குதான்ட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த பொட்டுலாம் வந்து ரெண்டு ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. இப்போ நான் பிடிச்சிருக்கிறத வந்து ரெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு ரூபாயிலேருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் இருக்குது. பாருங்க, இது எல்லாமே வந்து ஆறு ரூபாய், அஞ்சு ரூபாய் இப்படி வருது. வெவ்வேறு டிசைன்ஸில் வருது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
நாற்பத்தி ரெண்டு மூணாயிரரூவா.
இதெல்லாம் மூணாயிரம் ரூபாய். பாருங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் இருக்குது. மூணாயிரம் ரூபாங்க. இந்த மாதிரிலாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு ரூபாயிலேருந்து இந்த ஸ்டிக்கர் பொட்டுலாம் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. உண்மையாகவே வந்து நம்ம ஜெயின் இம்பெக்ஸு ரொம்ப பெரிய wholesale ஷாப்பு. இவங்கள்ட்ட இரநூறு வெரைட்டிஸுக்கு மேலே நம்ம stationery ஐட்டம்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள் மக்களே. அடுத்த இது பார்த்தீங்கன்னா காரு, பொம்மை காரு, சின்ன பசங்க விளையாடுறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாங்க. ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டல் காரு. இதெல்லாம் பாஞ்சு ரூபா ஒரு பீஸ் வந்து. இருங்க சார், பாஞ்சு ரூபா. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து குட்டியாக இருக்குது, பதினெட்டு ரூபாய். எங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாய். எவ்வளோ செம்ம சூப்பராக ரிச் லுக்கில் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
முப்பத்தி முப்பத்தாறு.
முப்பத்தி முப்பத்தி ஆறு ரூபா. ஓகே ஓகே பாருங்க, முப்பத்தாறு ரூபா.
போட்டு ஏரோப்ளேன்
ஓ இங்கே பாருங்க, போ போட்டு மாதிரி இருக்குது பாருங்க. அடுத்தது ஏரோப்ளேன் மாதிரி இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம jainimpex கிட்ட கலெக்ஷன்னா அப்படி ஒரு கலெக்ஷன் இருக்குதுங்க. உண்மையாகவே வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. பாருங்க மக்களே, பதினஞ்சு ரூபாய். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். பதினஞ்சு ரூபாய். எல்லாமே வெவ்வேறு டிசைனு, வெவ்வேறு கலரு, வெவ்வேறு மாடலு, இப்படி எல்லா க மாடல்லையுமே வந்து கார்ஸ் இருக்குது.
ஏழு ரூபா ஐம்பது பைசா.
இதெல்லாம் ஏழு ரூபா ஐம்பது பைசா. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சார்?
பின்னாடி சுட்டா முன்னாடி போகும்.
இதெல்லாம் சார்?
எல்லாமே ஃபுல் பேக் முப்பத்தஞ்சு ரூபா.
ஓ முப்பத்தஞ்சு ரூபா. பின்னாடி இழுத்து விட்டா முன்னாடி அவ்வளோ ஸ்பீடாக போகும் ராக்கெட் வேகத்துக்கு. இது எல்லாமே வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸுங்க.
பே பிளேட் அதே இது பாருங்க, காரு
ஓ இதெல்லாம் என்ன சார்? ஓ ஸ்கூட்ரு மாதிரி. ஓ ஸ்கூட்ரு மாதிரி. இதெல்லாம் ஸ்கூட்ரு ஸ்கூட்ரு ஹெலிகாப்டரு, ஆட்டோ, இந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஹெலிகாப்டர் முப்பத்தாறு ரூபா.
முப்பத்தாறு ரூபா தாங்க. பாருங்க, ஜஸ்ட் ஃபார் ஜஸ்ட் ஃபார் வந்து முப்பத்தாறு ரூபா தான்.
பின்னாடி சுட்டா முன்னாடி போகும்.
பின்னாடி இழுத்து விட்டோம்னா நம்ம முன்னாடி வண்டி வேகமாக போவோம். அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. இங்கே பாருங்க, ஹெலிகாப்டரு, அதுக்கப்புறம் வந்து மிலிட்ரி வாகனம், இப்படி ஏகப்பட்ட வண்டிஸ் இருக்குது. போலீஸ் வேன் இருக்குது, எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ sir price?
Thirty six
Thirty six, முப்பத்தாறு ரூபா தாங்க மக்களே. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுங்க.
பே பிளேடு.
ஓ baby let. Okay okay okay. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே, பவுச் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஏழு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்க, ஏழு ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், இது எல்லாமே வந்து ஏழாயிரம் ரூபாய் ரேட்டில் தராங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பிரிண்டும் சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கார்ட்டூனில் பார்க்குற பொம்மைங்க இப்படி எல்லாமே இருக்குது. ஸ்பைடர்மேனு, இப்படி எல்லாம் எல்லா பிரிண்ட்ஸும் நம்ம பவுச்சில் வந்து இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஏழு ரூபாயிலேருந்தே பவுச் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு மேலே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி wholesale மட்டும்தான் நம்ம எடுக்கணும், ரீட்டைலுக்கு தர மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸில், அதுவும் லோவஸ்ட் ப்ரைஸில் தராங்கன்னா இது வந்து wholesale ஷாப் மட்டும்தான். நீங்கள் ரீட்டைலில் இருக்கிறவங்க நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணாதாங்க. ஆல்ரெடி கடை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லைன்னா கடை வைக்க போகிறவங்க நம்ம ஜெயின் இம்பேக்ட்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து கூட நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க நம்ம பவுச் அடுத்த இதை கூட நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பவுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்தே இருக்குது. இங்கே பாருங்க, செம்ம குவாலிட்டி குவான்டிட்டியில் இவங்கள்ட்ட அன்லிமிட்டெடு குவாலிட்டி இருக்குதுங்க, குவான்டிட்டி இருக்குது. ஏன்னா பவுச்சஸில் அவ்வளோ டிசைனு, அவ்வளோ கலர்ஸு, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்க, பிரிண்ட் போட்டது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குதுல்ல, வெவ்வேறு டிசைனில் சூப்பராக பிரிண்ட் போட்டு சப்பாத்தி கல்லி இந்த மாதிரி இதெல்லாம் பூ போட்டு பூ டிசைன்லாம் போட்டு பத்து ரூபாயில வருது. இதெல்லாம் பாருங்க பத்து ரூபாய். இதெல்லாம் பாருங்க பத்து ரூபாய். செம்ம சூப்பருங்க. இது சார், இது பன்னெண்டு ரூபாய். இங்க பாருங்க பன்னெண்டு ரூபாய். இங்க பாருங்க ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இதுல பூ போட்டு அவ்வளவு சூப்பரா இருக்குது. எல்லா பூ ஃப்ளவர்ஸும் இருக்குது. இதெல்லாம் சார் ஆ பன்னெண்டு ரூபாய் பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பூ போட்டு வெவ்வேறு கலர்ஸில் இருக்குது. இங்கே பாருங்க, பன்னெண்டு ரூபாய் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் ஜிப்பு வருங்க, இருபது ரூபாய் பாருங்க. டபுள் ஜிப்பு தான் இருபது ரூபாய். ஆனால் செம்ம குவாலிட்டிங்க, செம்ம குவான்டிட்டிங்க, அன்லிமிட்டெட் குவால் குவான்டிட்டி உங்கள்கிட்ட இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இது அடுத்தது சார் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சு ரூபா பாருங்க. அப்படியே சும்மா பயங்கரமாக இருக்குது பாருங்க. லுக்கு ஓ சூப்பராக இருக்குது பாருங்க. டாய்ஸ் மாதிரியே இருக்குது. இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சு ரூபாய் பவுச்சு பாருங்க. பிடிஎஸ், ஸ்பைடர்மேனு, அதுக்கப்புறம் வந்து லைவ் த லேஜோன், நருட்டோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. இங்கே பாருங்க, பவுச்சஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸில் வந்து ஜெயின் இம்பெக்ஸில் தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனிகார்ன் இதுவுமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் தான். ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. பவுச்சஸ்லாம் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. பதினஞ்சு இருபது வெரைட்டிஸ் இருக்குதுங்க இந்த டிசைன்ல. பவுச்சில் அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் இருக்குதுங்க பவுச்சில். பாருங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த பூனைக்குட்டி போட்டது, சிங்கம், புலி, இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பவுச் இருக்குது. அதுக்கப்புறம் ஹாலிவுட்டு படத்தில் வர அந்த ஃப்ரேம்ஸ்லாம் போட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பென்சில் பாக்ஸ் மாதிரியாவும் இருக்குது பவுச்லாம். எல்லாமே வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, ட்ரீம் ஸ்பேசஸ் அந்த படம்லாம் போட்டு இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபாய் வரைக்குமே இருக்குதுங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் வந்து நேரில் ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டு வாங்குனீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி வர முடியாதவங்க வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, ஃபோட்டோஸு இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அன்லிமிட்டெட் வெரைட்டிஸ் இருக்குது பவுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் பவுச்சில். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பவுச்சிலே வந்து நருட்டோ, இந்த ஸ்பேஸ் போட்டு ஸ்பைடர்மேனு, இப்படி இந்த பவுச்சஸ்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸில் தராங்க. ஒரு பவுச்சு வந்து பார்த்தீங்கன்னா wholesale ப்ரைஸுக்கே வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். உண்மையாகவே இந்த மாதிரி இம்போர்ட்டட் ஐட்டம் இதெல்லாம் வந்து யாருமே தரமாட்டாங்கங்க. எங்கே பாருங்க, ஸ்பேஸ் உள்ளது, இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸு, டிசைன்ஸு எல்லாமே இருக்குது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஏன்னா எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டங்க, கிராண்ட் லுக்கில் இருக்குதுங்க இந்த நருட்டோ பவுச்சஸ்லாம். பாருங்க, எவ்வளோ செம்ம ஃபினிஷிங்குங்க ஒர்க்லாம். உண்மையாகவே நம்ம ஜெயின் இம்பேக்டை கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம் மக்களே. அடுத்தது பாருங்க மக்களே, பேனா. நம்ம பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸுக்கு ஸ்கூலுக்கு ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து இரு இருபது ரூபாயில இருந்து இருக்குது. வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி பிராண்டட் ஐட்டம் தான். நட்ராஜ் இப்படி எல்லாமே இருக்குது. இவங்கள்ட்ட வந்து எத்தனை வெரைட்டி சார் பேனா இருக்கும்? நூறு இரநூறு வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது பேனாலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தான் தராங்க stationery ஐட்டம் ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க, ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. என்ன பேனா வேணுமோ எல்லா பேனாவும் இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் ஃபேன்சி பேனா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐட்டம். உண்மையாகவே வந்து நம்ம ஜெயின் இம்பெக்ஸு ரொம்ப stationery ஐட்டம் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஷாப் அப்படின்ட்டு சொல்லலாம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். நம்ம ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், ஷாப் அட்ரஸ் தரோம். ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
என்ன மக்களே, வீடியோ முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம். இவங்கள்ட்ட இரநூறு வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தா கூட நம்ம கடையை வச்சிடலாம். அப்படி கடை நடத்துறவங்களுக்கும் இந்த ஷாப்பு பெஸ்ட்டான ஷாப்பு. ஸ்க்ரீன்ல நம்பர் தரோம், நீங்க உங்க ஆர்டரை ஆன்லைன் டெலிவரி பண்ணிக்கிங்க. அஹ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.